துலா ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் chithirai நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், swathi நட்சத்திரம், visakam நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் கொண்டது இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தி நிறைய யோக பலன்களை இந்த துலா ராசி அன்பர்கள் கொடுக்க போகுது. இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள். அந்த நேர்மைக்கு பேர் போனவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். நேர்மையாக இருந்து என்ன பிரயோஜனம் சார், எனக்கு எதுவுமே கிடைக்கல சார், எங்கள் அம்மா அப்பாவே என்னை ஏமாற்றிட்டாங்க, எங்கள் அண்ணன் தம்பி என்னை ஏமாற்றுறாங்க, எங்கள் கூட பிறந்தவங்களாம் ஏமாத்துறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், குடும்பத்தில் தகராறுகள், இதனால் மன பாதிப்பு, இதனால் எனக்கு வந்து பூர்வீக சொத்து வரல, என் தம்பியே கேஸ் போட்டார், அண்ணனே கேஸ் போட்டார், நான் பூர்வீக சொத்து வந்தால் என் பிரச்சனைலாம் தீர்த்திருப்பேன், என் கடன்லாம் தீர்த்திருப்பேன், அதை நம்பி சில விஷயங்கள்லாம் செஞ்சுட்டேன், அதனால் இப்போ நான் மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கேன், என்னால் கடன் கட்ட முடியல, கடனுடைய அளவு அதிகமாக போயிடுச்சு, பூர்வீக சொத்து இப்போ வந்தாலும் பரவாயில்ல, நான் ஏதாவது சமாளித்து நான் வெளில வந்துடுவேன், இது எப்போ வருமேன்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆன காலகட்டவுடன் உங்களுடைய பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு பெரிய நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீகத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலைகள் வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய அம்மா அப்பா உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுப்பாங்க, அவங்களே பூர்வீக சொத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லை பூர்வீக சொத்தை விற்க முடியாமல் இருக்கீங்கன்னா அந்த பூர்வீக சொத்து விற்கும். இல்லை பூர்வீக சொத்து உங்களுக்கு அண்ணன் தம்பினால் பிரச்சனைகள் இருக்குது, அது கிடைக்காம இருக்குன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை நவம்பர் 15ஆம் தேதி மேலே கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி இந்த துலா ராசி என்பவர்களுக்கு குழந்தை சார்ந்த விஷயங்களை நிறைய பிரச்சனை. குழந்தை இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகி 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, சில பேருக்கெல்லாம் 5 வருஷம் கடந்து கூட குழந்தை இல்லாத ஒரு நிலை இருக்குது. அந்த குழந்தை இல்லாதனால எனக்கு பயங்கரமான மன வருத்தத்தில் இருக்கேன், அதுதான் எனக்கு வாழ்க்கையில் குறைய தவிர ஆண்டவன் எல்லாம் கொடுத்துட்டார், எனக்கு வேலை இருக்குது, வீடு இருக்குது, வண்டி இருக்குது, அம்மா அப்பா இருக்காங்க, எல்லாம் சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் குழந்தை இல்லை, குழந்தை இல்லாதனால நிறைய பேர் கேட்குறதுனால மன வருத்தத்தில் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன். எனக்கு கடவுள் எதை கண் திறக்க மாட்டாரா, கடவுள் என்னை காப்பாற்ற மாட்டாரா, நான் போகாத கோயிலில், பண்ணாத பரிகாரங்களில், ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன், நான் என்ன தான் சார் பண்ணுறது செய்ய கேட்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் குழந்தை பேர் உண்டு. எப்போ உண்டு அப்படின்னு கேட்டால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே ட்ரை பண்ணுங்கள். இயற்கையாகவே உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இல்லை சார் சில இடத்துல போனோம், சில பிரச்சனைகள் இருக்குன்னாங்க, சில டாக்டர் இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னா நவம்பர் 15க்கு அப்புறம் திருப்பி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் பத்தாது, மினிமம் ஒரு 3 டாக்டருடைய ஒப்பீனியன் வாங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைன்னு எக்ஸாக்டாக நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுங்க. உங்களுடைய குழந்தை பிரச்சனை கண்டிப்பாக தீந்துடும், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். அதே போல் இந்த துளாராசி என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை தகராறுகள், பிரச்சனைகள் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான விஷயங்களில் தகராறுகள் பார்த்திங்கன்னா சில பேருக்கு இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, இதனால் சில பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு இடம் ஒன்று வாங்கிட்டேன் சார், அது வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் சரியில்லை, ப்ராப்பர்ட்டி சரியில்லை, இதனால் இப்போ அதை என்ன பண்ணுறது தெரியலாமல் உட்காந்துருக்கேன், விற்கவும் முடியல, அதை வச்சுக்கவும் முடியல, என்னுடைய பணத்தெல்லாம் அதில் போட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா விற்றுருங்க, அது எந்த டவுட்டும் வேண்டாம். விற்கும்போது கொஞ்சம் கம்மியாக ரேட்டு போனாலும் பரவாயில்ல, அதை விற்றுட்டு வெளில வர்றது சிறப்பு. இல்லைன்னா நீண்ட கால பிரச்சனையாக அது மாறிடும். கேர்ஃபுல்லாக இருங்க. அது எப்போ செய்யலாம் அப்படின்னா நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் செய்யலாம். இல்லை சார் ஒரு சொத்து வாங்கினேன் சார், நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, அதை விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஆளாளுக்கு ஒரு ரேட்டு பேசி எனக்கு விற்க விட மாட்டுறாங்க, அந்த மாதிரி நிலைகள் கண்டிப்பாக மாறும். அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். நீங்கள் துளாராசியாக இருக்கீங்க, ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, உங்கள் ப்ராஜெக்ட் மாட்டிடுச்சு, உங்கள் லாக் ஆகிட்டீங்க ஒரு இடத்துல போட்டு அப்படின்னா அந்த இடத்துடைய பிரச்சனைகள், அந்த இடத்த விற்க முடியாத இருந்த சூழ்நிலைகள் நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் மாறும். இடம் விற்கும், வீடு விற்கும். சில பேர் ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எடுத்திருப்பீங்க, உங்களுடைய செலவுக்காக பணத்தை அங்கே போட்டதுனால நின்று போயிருக்கும். இல்லை உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவருக்கு லாக் ஆனதுனால உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கண்டினியூ பண்ண முடியாமல் இருக்கும். அந்த நிலையெல்லாம் மாறக்கூடிய சூழல் கண்டிப்பாக நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அந்த சொத்து விற்கும், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகள், என் உடல்நிலை வீணாக போயிடுச்சு சார், எனக்கு பார்த்திங்கன்னா சுகர் வந்துடுச்சு, பிபி வந்துடுச்சு, அதெல்லாம் சில ஜாதகங்களில் இருக்குது. அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நீங்கள் யோசிக்காமல் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காமல் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, நல்லா இருப்பீங்க. நீ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, பிபி இருக்குது, அதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக விலகும். அந்த மாத்திரையோட அளவு கண்டிப்பாக நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக குறையும். திருப்பி ஒரு டாக்டரை பாருங்கள், அந்த செலவுகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே இருக்குது. அதே போல் இந்த சனி பகவான் 5ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகும்போது என்ன ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, அவர் 5ஆம் இடம் சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானம்னா என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான விஷயங்களும் கொடுக்கக்கூடிய இடம் தான் பூர்வ புண்ணியம். அப்போ அனைத்து விதமான விஷயம் கிடைக்கலையே சார் அப்படின்னு கேட்டால், அந்த சனி பகவான் வக்கரமாக இருந்தார், அதனால் கிடைக்கல. ஆனால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு உங்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக நடக்கும். திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு திருமணத்தில் சண்டை சச்சரவுலாம் இருந்துச்சு, பிரிவினைலாம் இருந்துச்சு, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவான் நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே கொடுப்பார். இல்லை சார் டைவர்ஸ் ஆகிடுச்சு சார், நான் வேறு ஒரு கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணுறேன் சார், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒன்றுமே அமையலை, வரன் கிடைக்க மாட்டேங்குது சார்னா, கண்டிப்பாக நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் மறுமணம் நடந்தே தீரும். அது எந்த டவுட்டுமே கிடையாது. சில பேர் ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்க, அவங்களுக்கு ரெண்டாவது குழந்தை கிடைக்கல, அந்த மாதிரி உள்ளவங்க இந்த நவம்பர் 15க்கு அப்புறம் ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெண்டாவது குழந்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் வெளிநாடு வாய்ப்புகளை தேடி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதி ஒரு சிறப்பான ஒரு நேரம் இருக்குது. நிறைய கடன் ஆகிடுச்சு சார், ஃபேமிலிக்காக செலவு பண்ணிட்டேன், ஃபேமிலிக்காக கடன் வந்துருச்சு, இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லக்கூடிய நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு எப்பயும் உண்டு. ஃபேமிலியால் ஒரு நெருக்கடி வரும், ஃபேமிலிக்கு செலவு பண்ணி நீ என்ன செஞ்சேன்னு கேட்பாங்க. அது துளாராசி அப்படின்னாவே அது மாதிரி உள்ள ராசி தான், அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அதுக்காக நீங்கள் சம்பாதிக்காமல் போயிட போகிறீங்களா? அதுக்காக உங்களுடைய திறன் கம்மியாகிட போதா? உங்களுடைய வெற்றி வாய்ப்பு குறைய போதான்னு கிடையவே கிடையாது. நேரம் சில பேருக்கு சரியில்லை, அதனால் அந்த வெற்றி வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, தள்ளி போயிருக்க தவிர நிரந்தரமான தடை இல்லை. அந்த நிரந்தரமான வெற்றி எப்போ கிடைக்க ஆரம்பிக்க போகுதுன்னா இந்த துளாராசி என்பவர்களுக்கு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, வெளிநாடு போய் நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு சாதனை வரப்போகுது. வெளிநாட்டிலே செட்டில் ஆகிறதுக்கான யோகமும் உண்டு. இல்லை சார் நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், இங்கே வேலை இல்லாமல் இருக்கேன், வேலை கிடச்சிரும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. பிரச்சனைகள் இருக்குது, லே ஆஃபில் இருக்கேன், திருப்பி உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறேன், கிடைக்கல, கண்டிப்பாக வேலையில் வேலை மாற்றம் கண்டிப்பாக கிடைச்சே தீரக்கூடிய நிலை நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. சில பேர் நான் பிஆர் அப்ளை பண்ணேன் சார், இது எனக்கு கிடைக்கல. அது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அங்கேயே தங்கிறதுக்கான வழிகள்லாம் சிலதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் ட்ரை பண்ண, அதெல்லாம் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த முயற்சிகள் எடுங்க, வெற்றியாகும். நிறைய பேருக்கு வெளிநாட்டிலே இருக்கீங்கன்னா ஒரு இடமாற்றம் இருக்குது, அதை பண்ணிக்கங்க. ஒரு ஸ்டேட்டில் இருக்கீங்க, வேறு ஒரு ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான சூழ்நிலைலாம் வரும். உங்களுடைய வேலை வந்து சில பேர் கான்ட்ராக்ட் முடிகிற சூழ்நிலை இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குது. கண்டினியூ பண்ணுவாங்களான்னு கேளுங்க. கண்டினியூ பண்ணுன்னா நீங்கள் வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு போய் வேலை பார்க்கறது நல்லது. இந்தியா வரணுன்ற அவசியம் வராது, கவலைப்படாதீங்க. நவம்பர் 15க்கு அப்புறம் நேரம் நல்லா தான் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக இந்த துளாராசி அன்பர்கள் செய்யலாம். அதே போல் இந்த துளாராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா வரக்கூடிய காலகட்டம் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போ முதல்ல நினச்ச விஷயம்னா என்னென்னா, கடன் பிரச்சனை தீர்ந்தா போதும் சார். அப்போ கடன் நிவர்த்திக்கு என்னெல்லாம் செய்யலாம், எந்த வழிபாடெல்லாம் செய்யலாம், அதெல்லாம் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது தொழிலில் இருக்கவங்களா இருக்கணும் சரி, வேலையில் இருக்கவங்களாலும் சரி. இப்போ வேலையில் இருக்கீங்க, கடன் பிரச்சனை இருக்குது, எதனால் இருக்குது? ஒரு ஹவுசிங் லோனால் இருக்குது. அந்த இடத்த விற்றுருங்க, வீடை விற்றுருங்க, அந்த பிரச்சனைலேருந்து வெளில வாங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸில் கடன் இருக்குது, கடன் இருக்க தான் செய்யும், எல்லா பிஸ்னஸ்லையும் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அதை எப்படி கண்ட்ரோலபிள் லிமிட்டில் வச்சுக்கிறதுன்னு பார்த்து யோசித்து எதெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணலாம், எதெல்லாம் இம்மிடியேட்டாக கம்மி பண்ண முடியும். ஒரு 2 பேர் ஆள் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கீங்களா, வேலையிலேருந்து எடுங்க. அவங்களுக்காக யோசித்து நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஐயோ அவங்க என்ன பண்ணுவாங்களே, அவங்க குடும்பம் பிழைக்காமல் போயிருமே, அவங்க குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் யோசிச்சுட்டு அதனால தான் தோற்றுக்கிட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் வரும் நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே. அதை எடுங்க. உங்களுடைய தொழிலில் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு, கடன்களுக்கு என்ன காரணம்னு சொல்லி அந்த பிஸ்னஸை ஓரம் வச்சுருங்க. அது எவ்வளோ பெரிய கோடி ஃப்யூச்சரில் கொடுத்தா கூட தெரியும், அப்போ பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து வெளில வர்றது சிறப்பு. அதேமாதிரி பேமெண்ட் வரலையா, ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருங்க, பேமெண்ட் ஃபாலோ பண்ணுங்கள், பேமெண்ட் வராத வரைக்கும் விடாதீங்க. அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த துளாராசி என்பதற்கு நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக உண்டு. அதனால் அதுக்கான முயற்சிகளை துளாராசி என்பது செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகநிலைகள் தசாபுத்தி வந்தாப்புல பலன்கள் மாறுபடும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த swathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி தசை புதன் திசை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துரும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்து என்ன பண்ணலாம், எதை செய்யக்கூடாதுன்னு பார்த்துட்டு, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிஸ்னஸ் செய்யக்கூடாதோ அந்த பிஸ்னஸ் செஞ்சுட்ருக்கீங்க. அதனால தான் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை. அதுக்கெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி முடிவை மாற்றிக்கிட்டீங்க, பிஸ்னஸை மாற்றிக்கிங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தீரும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு சிங்கிள் பக்கம் ஜாதகம் கொடுக்குறோம். இல்லை டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.